வணக்கம் நண்பர்களே, உங்களுடன் என் உண்மை கதையை இங்கு பகிர்ந்து கொள்கிறேன். என் கணவர் இறந்து 6 மாதங்கள் ஆகியிருக்கிறது. என் கணவர் இராணுவத்தில் பணியில் இருந்தபோது ஒரு விபத்தில் இறந்துவிட்டார். எனக்கு ஒரு மகள் 5 வயதில் இருக்கிறாள். இன்று அவர் மறந்த தினம். ஆகவே அவர் படத்தின் முன் நின்று கொண்டு என் பழைய இனிமையான நினைவுகளை நினைத்துக் கொண்டிருக்கிறேன். அப்போதுதான் வாசல் மணி ஒலித்தது. இந்த நேரத்தில் யார் என்று யோசித்தபடி கதவை திறந்தேன். அங்கே என் கணவரின் தம்பி ராம் நின்றிருந்தான். திடீரென்று என் கணவரை நேரில் பார்த்த மாதிரி இருந்தது. வாங்க தம்பி, சொல்லவே இல்லென்ற என் அதிர்ச்சியை மறைத்து உள்ளே அழைத்தேன். சர்ப்ரைஸ் அண்ணி, எப்படி இருக்கீங்க? பாப்பா ஸ்கூல் போயிட்டாளா என்றான. நீ பெங்களூர்ல அல்லவா இருக்கிற? எங்க எப்படி வந்த அப்படின்னு கேட்டேன். சும்மாதானா அண்ணி, உங்களையும் பாப்பாவாவையும் பார்த்துட்டு போகலாம்னு என்றான். அவன் தங்கிய 2 நாட்களில் வீடு வீடாக மாறியிருந்தது. பாப்பா பள்ளி விட்டு வந்ததும் சித்தப்பா என்று அவன் மார்பில் குதித்தாள். அவள் சந்தோஷத்தை பார்க்கும்போது என் தனிமையின் வலி சற்று குறைந்தாற் போலிருந்தது. அவன் அவளுடன் விளையாடினான். அவளுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தான். அவன் ஊட்டினால் மட்டுமே சாப்பிட்டாள். குமார் அந்த வீட்டின் வெற்றிடத்தை தன் இருப்பால் நிரப்பிக் கொண்டிருந்தான். 3ஆம் நாள் இரவு ஹாலில் அவன் யாரிடமோ போனில் பேசிக் கொண்டிருந்தான். குரல் சற்று உயர்ந்தது. இல்லப்பா, அது அண்ணியோட உரிமை. மீனாவுக்கு சேர வேண்டியது. அதுல நான் தலையிட மாட்டேன். அவங்க கிட்ட நான் அதை பத்தி பேசவே மாட்டேன். ப்ளீஸ். அவன் எனக்காக தன் தந்தையிடம் வாதாடுகிறான் என்பது புரிந்தது. என் மீது அவனுக்கு இருக்கிற அக்கறை என் மனதில் அவன் மீதான நம்பிக்கையை ஆழமாக விதைத்தது. அடுத்த நாள் அண்ணி எனக்கு ஒரு உதவி பண்ணணும் என்றான். எனக்கு ஒரு பொண்ணு பார்க்கணும், உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. அந்த கேள்வி என் இதயத்தில் முள்ளாய் தைத்தது. ஒரு விதவையான என்னிடம் இன்னொரு பெண்ணுக்கு மாப்பிள்ளையாக போகிறவன் உதவி கேட்கிறான். என் நிலைமையை என் முகத்தில் அறைந்தது போலிருந்தது. கிண்ணு கலங்க தம்பி, ஜனங்க என்ன ஒரு பொருட்டா மதிக்க மாட்டாங்க. நீயோ மாமாவோ பாருங்க என்று சொல்லும்போதே அழுகை வெடித்தது. அண்ணி, அண்ணி, சாரி அண்ணி, நான் உங்களை கஷ்டப்படுத்திட்டேன் என்று பதறிப்போய் என் அருகே வந்தான். அவன் ஆறுதல் வார்த்தைகள் என் துக்கத்தை அதிகப்படுத்தவே செய்தன. அதற்கு அடுத்த நாள் அவனுக்கு கடுமையான காய்ச்சல், உடம்பு நெருப்பாய் கொதித்தது. மருத்துவரிடம் அழைத்துச் சென்று மாத்திரை வாங்கி கொடுத்தேன். அன்று முழுவதும் அவனுக்கு பணிவிடை செய்வதிலேயே என் பொழுது கழிந்தது. நெற்றியில் ஈரத்த துணி போட்டேன். கஞ்சி காய்ச்சி கொடுத்தேன். என் அருகிலேயே படுத்திருந்தான். மாலை மயங்கும் போது காய்ச்சலின் சோர்வில் அண்ணி என்று மெல்லிய குரலில் அழைத்து மெதுவாகி என் மடியில் தலை சாய்த்துக் கொண்டான். ஒரு கணம் நான் உறைந்து போனேன். ஒரு அந்நிய ஆணியின் தலை என் மடியில். ஆனால் மறுகணம் அவன் என் தம்பி மாதிரிதானே என்ற எண்ணம் எழுந்தது. அவன் என் மடியில் ஒரு குழந்தையைப் போல அயர்ந்து உறங்கிப் போனான். அவன் நெற்றியில் வழிந்த வியர்வையை என் சேலை தலைப்பால் துடைத்துவிட்ட போது என் உடலுக்குள் இதுவரை உணராத ஒரு மின்சாரம் பாய்ந்தது.
அது தாய்மையா அல்லது அதை தாண்டிய வேறு ஏதேனும் உணர்வா என்று பிரிக்கத் தெரியவில்லை. 2 நாட்கள் கழித்து அவன் தேற எழுந்தான். ஆனால் அந்த மடியில் உறங்கிய சம்பவம் எங்களுக்குள் இருந்த மெல்லிய கோட்டை அழித்திருந்தது. அன்றிரவு புத்தகம் படித்துக் கொண்டிருந்தவனிடம், தம்பி, முடி ரொம்ப வறண்டிருக்கு, தலைக்கு எண்ணெய் வைக்கவா என்றேன். என் குரல் எனக்கே புதிதாக ஒலித்தது. அவன் தயங்கினான். வேண்டாம் அண்ணி, உங்களுக்கு எதுக்கு சிரமம், பரவாயில்லை தம்பி, வா என்று அவனை குளியல் அறைக்கு அழைத்துச் சென்றேன். ஒரு ஸ்டூலில் அவன் அமர்ந்திருந்தான். மேலே சட்டை அணியவில்லை. அவன் முதுகை பார்க்க எனக்கு கூச்சமாக இருந்தாலும் என் கவனத்தை அவன் முடியில் செலுத்தினேன். கிண்ணத்தில் இருந்த எண்ணெயை தொட்டு அவன் தலையில் வைத்து மெதுவாக தேய்க்கத் தொடங்கினேன். என் விரல்கள் அவன் தலைமுடியில் கோதும் போதும், அவன் பிடரியில் படும்போதும் ஒரு விதமான வார்த்தைகளால் சொல்ல முடியாத அமைதி அந்த அறைக்குள் நிலவியது. கிண்ணம் கீழே இருந்ததால், தம்பி, கிண்ணத்தை எடுத்துக் கொடு என்றேன். நான் எங்கே நிற்கிறேன் என்று கணிக்காமல் அவன் சட்டென குனிந்து எடுக்க அவன் தோள் என் மார்பு மீது லேசாக உரசியது. எனக்கு தீ பற்றிக் கொண்டது. அந்த நொடி நாங்கள் இருவருமே உறைந்து போனோம். எங்கள் இருவரின் மூச்சு சத்தம் மட்டுமே கேட்டது. நாங்கள் இத்தனை நாட்கள் கட்டி காத்த மரியாதை என்ற மெல்லிய கோடு இப்போது மறைந்தது. அவன் அதிர்ச்சியில் திரும்பாமலேயே கிண்ணத்தை நீட்ட அதை வாங்கும்போது என் கை அவன் கையில் பட்டது. அவன் உடல் லேசாக சிலிர்த்ததை உணர்ந்தேன். என்ன தம்பி, கீழே கொட்டலையே என்றேன். என் குரல் நடுங்கியது இயல்பாக இல்லாததை நானே உணர்ந்தேன். இல்லண்ணி என்றான். அவன் குரல் தடுமாறியது. சரி, திரும்பு என்றேன் மெதுவாக. அவன் மெதுவாக என் பக்கம் திரும்பினான். அவன் கண்களை நான் ஆழமாக பார்த்தேன். அந்த கண்களில் காமம் இல்லை, பல நாள் தனிமையும் ஒரு ஆறுதலுக்கான ஏக்கமும் மட்டுமே இருந்தது. அந்த பார்வை என் இதயத்தின் ஆழம் வரை சென்று என் தனிமையை தொட்டது. என் கைகள் அவனை அறியாமல் அவனை தழுவியது. உதடுகள் சங்கமித்தன. நாங்கள் பேசிக்கொள்ளவில்லை. எங்கள் தனிமைகள் ஒன்றுக்கொன்று பேசிக்கொண்டன. அந்த கேள்விக்கு நான் மறுப்பு சொல்லவில்லை. என் மௌனமே சம்மதமாக அவன் என் அருகில் வந்தான். என் தனிமையும் அவன் அரவணைப்பும் அந்த இரவில் சங்கமித்தது. எனக்கு என் கணவர் விட்டுச் சென்ற வெற்றிடத்தை நிரப்ப அவர் தம்பியே அந்த கணவனாக கிடைத்துவிட்டான். நான் செய்தது சரியா தவறா என்ற